ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். இது பார்த்தீங்கன்னா அடக்கம் உடைமை என்ற ஒரு அற்புதமான ஒரு அதிகாரம். யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு என்று சொன்ன வள்ளுவர் அதுக்கு முன்னாடி இந்த குறளை சொல்றார். இந்த சொற்கள் ரொம்ப பார்த்து பயன்படுத்தும். ஒரு ஒரு சொல்லும் நம்ம இனம் காட்டுகிறது. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தர் பிறந்தார் வாய்ச்சொல். இந்த 959வது குறளையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். நம்ம பேசுற சொல்ல ஒரு சொல் தீய பயனை உண்டாக்கிவிடும். அதனாலதான் அதை நீங்கிய சொற்களாக இப்படி வடிகட்டி பேசுங்கன்றார். அப்ப என்ன, யோசித்து சிந்தித்து பேசுங்கள், எண்ணுவதையெல்லாம் பேசிவிடாதீர்கள். அது தீரா துன்பத்தை உங்களுக்கு தந்துவிடும். இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறதே வாயை விட்டு தான். தெரியாம பேசிட்டோம்னா IPC, இன்னைக்கு பாரதிய நியாய சங்கம் டிஃபமேஷன் என்று அதை போடுகிறது. அறிவோம், சொற்காப்போம்.